ஜெயலலிதா வந்தப்புறம் கேஸ் போட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அதுக்கப்புறமா சும்மா ஒன்பது வருஷம் அதை ஒண்ணுமே பண்ணல. ஆர் எஸ் பாரதி என்ன சொன்னாரு, நீதித்துறையில பெரிய பதவிகள்ல வகிக்கிறது எல்லாமே நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னாரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே சொல்லிட்டாரு, ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரம், இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு நீதிபதி நம்மளுக்கு இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த சிஸ்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு குற்றத்திலிருந்து தப்ப பார்க்கிறீர்கள். இதுதான் ரொம்ப மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அந்த ஆன்டி கரப்ஷன் அப்படிங்கிற அந்த வலைய ரொம்ப அகலமா விரிச்சு பரத்தி வைக்கிறோம், ஆனா பெரிய மீன்கள் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு சொன்னாரு. H ராஜாவுடைய ஆசை நம்ம எல்லாருடைய ஆசை தான், என்னுடைய ஆசை கூட தான். ஆனா இதெல்லாம் நடக்காது விஜய் சின்னசாமி அவர்களே. பொதுமக்களுடைய ஒரே ஒரு பிரச்சனை சட்டம் ஒழுங்கு தான். பெட்ரோல் குண்டு, நம்ம கருக்கா வினோத் சமாச்சாரம். கருக்கா வினோத் மேல எந்த கேஸும் இல்லைங்கிறதுனால அவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்தது கள்ளச்சாராயம், அதுக்கப்புறமா வந்தது போதைப் பொருள், அதுக்கப்புறமா வந்தது ஆம்ஸ்ட்ராங். தலித்துகளுக்கு மேல் தாக்குதல்கள் அப்படிங்கிறது ஆல் இந்தியாலேயே நம்பர் ஒன் மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். அதுதான் திராவிட மாடல் சாதனை. அண்ணாதுரை முதல்வரான பிறகு திரும்பியும் நீங்க பிரிவினை பேசினீங்க அப்படின்னா உங்களை டிஸ்மிஸ் பண்ணுவேன் நேரு எச்சரித்த உடனே அண்ணா அண்ணாதுரை உள்வாங்கி கொண்டார். பொன்முடி மேல இவ்வளவு வழக்குகள் இருந்தும் கூட உங்க கவர்னர் என்னையா பண்றாரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி sir.
Thangam Thennarasu, K K S S R போன்ற திமுக அமைச்சர்கள் உள்ள முக்கிய அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கான பின்னணியாக என்ன ஜி பாக்குறீங்க?
சார், இது ரொம்ப அருமையான தீர்ப்பு சார். இது இந்த தீர்ப்பை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து இனி வரப்போகும் காலத்துல இந்த தீர்ப்பு ஒரு மிக அடிப்படையான தீர்ப்பு. இதை வச்சுதான் பாக்கியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இது வந்து எம் எம்பி எம்எல்ஏக்களுக்கான விசேஷ கோர்ட்ல இதை ரொம்ப அதிரடியா நடத்தணும் அப்படின்ட்டு ஆனந்த் வெங்கடேஷ் சொல்லியிருக்காரு. ஆனந்த் வெங்கடேஷ் யாரு? ஆனந்த் வெங்கடேஷ் வந்து ஒரு ஆய்வாளர். ஓகே, அவர் இதை பார்த்ததுக்கு அப்புறமா சொல்றாரு, இது என்ன ஒரே மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நீங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறீங்க, இது ஒரு புதுவிதமான உருட்டு. அதாவது முதல்ல இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அரசனுடைய அர கைதான் அந்த அரசு துறை தான் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை. இவங்களே வந்து கேஸ் போடுவாங்க. அதாவது ஜெயலலிதா வந்தப்புறம் கேஸ் போட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அதுக்கப்புறமா சும்மா ஒன்பது வருஷம் அதை ஒண்ணுமே பண்ணல. அதுக்கப்புறமா இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்றாங்க, அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிட்டு புதுசா நாங்க தரவுகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தரவுகள் கொடுக்குறாங்க. அந்த தரவுகள் படி அது முதல்ல அந்த வழக்குகள்ல இருந்த தீவிரம் இதில் குறைக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறமா ரெண்டு ஜட்ஜ் என்ன பண்றாங்க, அந்த ஜட்ஜஸ் எல்லாம் கூட பாருங்க, ஆர் எஸ் பாரதி சொன்னது ஞாபகம் தான் வரும் நம்மளுக்கு.
ஆர் எஸ் பாரதி என்ன சொன்னாரு, நீதித்துறையில பெரிய பதவிகள்ல வகிக்கிறது எல்லாமே நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னாரு. அது ஞாபகம் வருது. பட் நான் வந்து நீதிபதிகளை குறை கூற விரும்பவில்லை, உங்களுடைய சேனலா அதை குறை கூறவில்லை. ஓகே, அப்போ அவர் சொல்றாரு, இதை எப்படி இவ்வளவு சீக்கிரமா நீங்க டிஸ்போஸ் பண்ணீங்க, இது மேல நிறைய விஷயங்கள் இருக்கு, இது வந்து அந்த விசாரணை அறிக்கையில ஒரு ஒரு அச்சு பிசகாமல் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நீங்க எப்படி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்ட்டு அவர் ரொம்ப பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்கிறாரு. குற்றச்சட்ட பிரிவு நூத்தி முப்ப எழுபத்தி மூணு எட்டு உள்பிரிவு எட்டு இதை தவறாக பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால்தான் இந்த இதை வந்து தானாகவே முன் வந்து இதை திருப்பி விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவங்க வந்து அதான் இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது சொன்னதுக்கு அப்புறமா தான் பொன்முடி வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. உச்ச நீதிமன்றம் போ போனா அவங்க என்ன சொல்லிவிட்டாங்க, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே சொல்லிட்டாரு, ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரம், இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு நீதிபதி நம்மளுக்கு இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நிறைய பேர் அது பாராட்டு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுல ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக ஆதரவு பத்திரிகையாளர் ஒருத்தர், நீங்க வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டன் அமுக்குங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு குழு. இப்ப யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவரே என்ன சொல்றாரு, ஆனந்த் வெங்கடேஷ் வந்து நமக்கு ஒரு கொடை, நம்மளுக்கு வந்து இறைவன் கொடுத்த கொடை, இதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில வருது. இதே ஒரு சின்ன சாமியோ ஒரு வாசுதேவனோ பண்ணியிருந்தான்னு சொன்னா நம்மளுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா? டிவிஎஸ்சி வந்து வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பாங்களா? நம்மளுக்கு டிவிஎஸ்சியே கிடையாது. நம்ம வந்து ஓகே, நம்ம வேற ஒருத்தன் கேஸ் போட்டான் ஒரு கார், ஏன்னா ஒரு ஒரு வில்லேஜ் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஐநூறு ரூபா லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொன்னா அது பெரிய இதை போட்டுற ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே போட்டுடுவீங்க, போட்டோ போட்டு போட்டுடுவீங்க. ஐயாயிரம் கோடி ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் இப்போ யாரோ ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர், ஒரு லேடி வில்லேஜ் ஆஃபீஸர் லஞ்சம் வாங்கினதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா வருது. ஆனா இதெல்லாம் எப்படி வருதுன்னு கேட்டா, உங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த சிஸ்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு குற்றத்திலிருந்து தப்ப பார்க்கிறீர்கள். இதுதான் ரொம்ப மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அந்த ஆனந்த் வெங்கடேஷ் கடைசியில சொல்லும் போது இந்த ஜேம்ஸ் ஜெஃப்ரி ரோச் அப்படின்ட்டு ஒரு நிபுணர், வெளிநாட்டு நிபுணர், அவருடைய இதை சொல்லும்போது பெரிய மீன்கள் வலைய ரொம்ப அகலமா தான் விரி விரிக்கிறோம். அந்த ஆன்டி கரப்ஷன் அப்படிங்கிற அந்த வலைய ரொம்ப அகலமா விரிச்சு பரவி பரத்தி வைக்கிறோம். ஆனா பெரிய மீன்கள் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு சொன்னாரு. அது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறத பாருங்க. இன்னுமேலாவது இந்த டிவிஏசி அப்படிங்கிற இந்த அரசனுடைய ஒரு கை, ஒரு அமைப்பு இனிமேலாவது சரியாக செயல்படும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தால், நான் சொல்கிறேன், இந்த அரசு, இந்த அமைப்பு இப்படித்தான் இருக்கும். யாரு ஆளும் கட்சியோ அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்களுடைய விருப்பப்படிதான் நடக்குமே தவிர நீதி, நியாயம், நேர்மை என்பது அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு வரி ரிப்போர்ட் டெல்லிக்கு அனுப்புனா போதும், இங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய H ராஜா அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
H ராஜாவுடைய ஆசை நம்ம எல்லாருடைய ஆசை தான், என்னுடைய ஆசை கூட தான். ஆனா இதெல்லாம் நடக்காது விஜய் சின்னசாமி அவர்களே. ஏன் அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ நரேந்திர மோடி பயன்படுத்தவே மாட்டார். அவருடைய பதினஞ்சு வருஷத்துல இதை ஒரு முறை கூட பயன்படுத்த பயன்படுத்த மாட்டார். ஜம்மு காஷ்மீர் சட்டசபையை கலைத்தது வேற விஷயம், அதுல வந்து நீதித்துறை தலையிடவில்லை. ஆனா மற்ற இடங்கள்லாம் நீதித்துறை உச்ச நீதிமன்றம் உள்ளே வந்து குட்டை குழப்பிடும். அந்த ஒரு பயத்தினால அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஆனால் H ராஜா சொன்னதற்கான அந்த அடிப்படை முகாந்திரம் இருக்கு பாருங்க. ஆட்சி கலைப்புக்கான அடிப்படை முகாந்திரம் நிச்சயமா இருக்கு, நூறு சதவிகிதம் இருக்கு. ரெண்டு மாநிலங்கள்ல அது இருக்கு. ஒண்ணு தமிழ்நாடு, இன்னொன்னு உங்களுக்கு தெரியும் மேற்கு வங்காளம். ஒத்துக்கிறீங்களா? மேற்கு வங்காளத்திலையும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. மேற்கு வங்காளத்துல அவங்க வந்து சொன்னாங்க, வங்க தேசத்தவர்களை நான் இருக்கிறம் கொண்டு வரவேற்கிறேன் அப்படின்னாங்க. பதினஞ்சு நாள் முன்னால உள்துறையிலேருந்து ஒரு டெலிபோன் போச்சு, டிஸ்மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த அம்மா உடனே இறங்கி வந்துருச்சு. உடனே அவங்க வந்து ஷேக் ஹசீனா அப்பவும் பிரதமராக தான் இருந்தாங்க. அவங்க கேட்டாங்க, ஏமா நீ வந்து ஒரு மாநில தலைவர் தானே, மாநில முதலமைச்சர் தானே, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அத்தாரிட்டியில் தானே வரும், நீ எப்படி இது மாதிரி எல்லாம் பேச முடியும்ட்டு அவங்களே கேட்கறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா வேற, மம்தா பானர்ஜி வேற ஆளுநர் மேல பாலியல் குற்றச்சாட்டு சமாச்சாரத்துல வேற மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால எதுக்குடா வம்பு வேண்டாம் அப்படின்னுட்டு சமாதான இது வெள்ளை கொடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசென்ட்லி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசு என்ன சொல்கிறதோ அதை நாங்கள் கேட்டு செயல்படுவோம் அப்படின்னு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி கை கழுவிட்டு இருக்காங்க. அது இப்போ தமிழ்நாடுக்கு வரேன். தமிழ்நாட்டுல சட் உங்களுக்கு பொதுமக்களுடைய ஒரே ஒரு பிரச்சனை சட்டம் ஒழுங்குதான். அதாவது ஒரு சிலிண்டர் வெடிப்புலேருந்து ஆரம்பிச்சு, சிலிண்டர் வெடிப்புங்கிறது எவ்வளவு பெங்களூரு, பட்டுக்கல் வரைக்கும், கர்நாடகா வரைக்கும், ஹைதராபாத் வரைக்கும் வியாபிச்சிருந்த ஒரு மத வெறி கும்பல் ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு சிறிய சம்பவத்தை ஒரு தப்பு நடந்துச்சு. அதனால அதை அழுது அதை சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பெட்ரோல் குண்டு, நம்ம கருக்கா வினோத் சமாச்சாரம். அவனும் கருக்கா வினோத் மேல எந்த கேஸும் இல்லைங்கிறதுனால அவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்தது கள்ளச்சாராயம், அதுக்கப்புறமா வந்தது போதைப் பொருள்.
அதுக்கப்புறமா வந்தது ஆம்ஸ்ட்ராங்கு. இதெல்லாம் அதாவது ஒண்ணுக்கு மேல ஒண்ணு டெய்லி பேசிஸ்ல அட்ராசிட்டிஸ் எகென்ஸ்ட் தலித், தலித்துகளுக்கு மேல் தாக்குதல்கள் அப்படிங்கிறது ஆல் இந்தியாலேயே நம்பர் ஒன் மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். அதுதான் திராவிட மாடல் சாதனை. உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மத கலவரம். ஏன்னா எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் பையன் அருவாளை எடுத்துக்கிட்டு தன்னுடைய உடன் படிக்கிற மாணவருடைய கையை வெட்டுறான், காலை வெட்டுறான். யார் அந்த தைரியம் அவங்களுக்கு கொடுத்தது? யாருமே இந்த சட்டத்தினுடைய நீண்ட கை என்னை பிடிக்காது அப்படிங்கிற தைரியத்தினால்தான் இதெல்லாம் நடக்கிறது. ஓகே, இப்போ நூத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறா நீங்க கொண்டு வரணும்னு சொன்னா சில முகாந்திரங்கள் வேணும்னு நான் சொன்னேன். ஒண்ணு, சட்டம் ஒழுங்கு வேணும். ரெண்டாவது, நிதி நிலைமை சீர்கேடு அப்படின்னு சொல்லலாம். சட்டம் ஒழுங்கு எவ்வளவுதான் மோசமா இருந்தாலும் கூட மத்திய அரசு இதை தலையிட போறது இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நிதி நிலைமை மோ சீர்கேடு எல்லா இடத்துலையுமே நிதி நிதி நிலைமை படு மோசமா இருக்குது. மத்திய அரசுடன் மோதல் போக்கு, ஆளுநருடன் மோதல் போக்கு, இதை தவிர நீங்க வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? பொய் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரசை டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு சீரியஸ் மேட்டரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனால் ஒரு காலத்துல இந்திரா காந்திக்கு எகன்ஸ்டா நீங்க ஏதானும் பேசுனீங்கன்னு சொன்னா உடனே உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அவங்க மிரட்டின காலம் உண்டு. மிரட்டினாங்க, பண்ணினாங்க. முன்னூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு முறை எழுபது முறை அவங்கெல்லாம் உபயோகம் பண்ணாங்க காங்கிரஸ்ல. அண்ணாதுரை தலைவரான பிறகு, முதல்வரான பிறகு திரும்பியும் நீங்க பிரிவினை பேசினீங்க அப்படின்னா உங்களை டிஸ்மிஸ் பண்ணுவேன்ட்டு நேரு எச்சரித்த உடனே அண்ணா அண்ணாதுரை உள்வாங்கி கொண்டார். பிரிவினை பேசுறத விட்டுட்டாங்க அதோட. அந் அதாவது பிரிவு, அது இவங்க பேசாத பிரிவினையா, இவங்க தூண்டாத மத துவேஷமா, இவங்க தூண்டாத ஜாதி துவேஷமா தமிழ்நாட்டுல? ஆனால் அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இன்னைக்கு வந்து நீதித்துறை வந்து எல்லா இடத்துலயுமே மூக்கை நுழைத்து நியாயம், தனி மனித உரிமை. நேத்தி கூட பாருங்க, ஸ்ரீ மணிஷ் சிசோடியாவை வெளில விட்டுட்டாங்க. மணிஷ் சிசோடியா துணை முதல்வர் டில்லி, அதை அவரை வெளியில விட்டுட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு செந்தில் பாலாஜியை விட்டுறலாம். பொன்முடியை ஆல்ரெடி விட்டுட்டாங்க. பொன்முடி மேல இவ்வளவு வழக்குகள் இருந்தும் கூட உங்க கவர்னர் என்னையா பண்றாரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. கவர்னர் ஒரு அரசியல் சட்ட அமைப்பிற்கு தலைவர், அரசியல் சட்ட தலைவர். நீங்களும் ஒரு அரசியல் சட்டப்படி ஒரு தலைவர், அதாவது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. ஆனா நீங்க இன்னொரு அரசியல் அமைப்பு தலைவரை போயிட்டு இந்த மாதிரி கேட்கலாமா? கேட்கக்கூடாது. அதனால அது கேட்டுட்டாங்க. அது ஒரு இட்ஸ் Black spot in the history of Indian judiciary அப்படின்னு நான் பார்க்குறேன். பட் நாம அதை பத்தி கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களெல்லாம் கேள்வி கேட்டுட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, அதனால நம்ம கேள்வி கேட்கறது இல்லை. இப்போ ஆளுநர் மேல இவங்க வந்து தொடர் தாக்குதல் இருக்கு பண்ணிக்கிட்டு வராங்க. மத்திய அரசு மேல அல்லது மோடி மேலெல்லாம் மோடி கேடி எப்படிலாம் சொல்றீங்க இல்லையா? மோடி கேடின்றீங்க, நாளைக்கு மோடி கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்றாரு. ஏ ராஜா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. அங்க மோடி கை கைது செய்யப்படுவார்னு பாராளுமன்றத்திலேயே அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. ஏன்னு கேட்டா இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. But at the same time but at the same time இது நாளைக்கு இவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் அவர்கள் பக்கம்தான் நிற்கும் என்பதும் உறுதி. அப்படிங்கிறதுனால தான் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாத இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதுல இவங்க ஏன் இதை முன்னூத்தி ஐம்பத்தாற தமிழ்நாட்டுல உபயோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் நான் சொல்றேன். இதை வந்து தப்போ ஆஹ் சரியோ இதை வந்து எதிர்காலம் உங்களுக்கு உணர்த்தும். இப்போ உங்களுக்கு கருணாநிதிக்கு ஒரு சமாதி கட்டுறதுக்கு இடம் வேணும்னு கேட்டபோது மத்திய அரசு கொடுத்ததா இல்லையா? ஏன் கொடுத்தது? இவ்வளவுக்கும் மத்திய அரசு வந்து அந்த காலத்து மத்திய அரசு சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறுல ஏடிஎம்கே கூட தான் தொடர்புல இருந்தாங்க. நல்ல நட்பு, தோழமை நட்பு எல்லாம் இருந்தது. அதே மாதிரி கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் நாணயம் வெளியிடுவதற்கும் அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். எப்படி ஒப்புக்கொண்டார்கள்? ஏன் ஒப்புக்கொண்டார்கள்? ஏனென்றால் டிஎம்கேனுடைய ஆதரவு பாராளுமன்றத்தில் தேவை. அது எப்படி தேவை? இப்போ இந்த பில்ஸ் எல்லாம் வரும், மசோதாக்கள்லாம் வரும். மசோதாக்கள் வரும்போது டிஎம்கே மெம்பர்ஸ் வெளிநடப்பு செய்வார்கள், மசோதா பாஸ் ஆகிவிடும். அந்த ஒரு காரணத்தினால முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை இந்த அரசு பயன்படுத்தாது, கண்டிப்பா சொல்றேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.